தாய்மார்களே, இப்போது ரசம் வைக்கிறேன். கொள்ளு ரசம் எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ கொள்ளு ரசத்துக்கு வந்து புளி பெரிய நெல்லிக்காய் விட கொஞ்சம் அதிகமாக புளி எடுத்துக்கணும். நாலு தக்காளி எடுத்துக்கணும். ஏன்னா ஏழு பேருக்கு நான் வைக்கணும். அதனால் நாலு தக்காளியை நல்லா வ வதக்கி எடுத்துக்கோங்க. லேசாக வதக்குனா போதும். அடுத்தது சீரக, மிளகு, தனியா, கொத்தமல்லி தழை, மிளகா, இது பூண்டு பூண்டு பூ பூண்டு வந்து பூண்டு சீரக மிளகெல்லாம் தட்டணும். இப்போ செக்கெண்ணெய், கடலெண்ணெய் இப்போ நான் எடுத்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் போதும். ஏன்னா ரசம் கொஞ்சம் கம்மியாக தான் எண்ணெய் ஊற்றணும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு கால் ஸ்பூனை விட கம்மியாக தான் இருக்கணும். கடுகு போட்டு கால் ஸ்பூனு வெந்தயம், பிறகு வரமிளகா, பூண்டு வந்து பூண்டு வந்து ஒரு ஏழு பூ ஏழு பல்ல தட்டிக்கணும் நல்லா. இதோட சீரகம், மிளகு, தனியா இதெல்லாம் சேர்த்து போடணும். நல்லா வர நுணுக்கா நுணுக்கணும். போதும். இப்போ அந்த எண்ணெயோடவே சேர்த்து எல்லாத்தையும் வதக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் கருவேப்பிலை தழை போடணும். ஒரு ரக்கு போடணும். பிறகு தாளிப்புக்கு சும்மா கொஞ்சம் மல்லித்தழை போடுங்க. அப்புறம் நல்லா வாசமாக இருக்கும். வெந்தயம், சீரகம், மிளகு, தனியா, மிளகா, பூண்டு எல்லாம் சேர்த்து இந்த கொத்தமல்லி தலையும் போட்டோம்னா எல்லாம் சேர்த்து நல்லா கம கமன்னு வாசம் அடிக்கும். பிறகு காமி பிறகு இந்த புளி, தக்காளி பழம், கொள்ளு கொள்ளு தண்ணி, கொள்ளு வடித்து வச்சுருந்தேன். அந்த தண்ணியும் சேர்த்து நான் வந்து இப்போ அது அதில் தான் ரசம் வைக்க போகிறேன். அதில் தான் புளி ஊற வச்சு தக்காளி நாலு தக்காளியை போட்டு வதக்கி போடணும். தக்காளியாக அப்படியே சும்மா போட வேண்டாம் கொள்ளு ரசத்துக்கு.
மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு மஞ்சத்தூள் எடுத்துங்க. ஏன்னா மஞ்சத்தூள் இந்த கிருமியெல்லாம் அழிக்கி நம்ம ச உடம்புல இருக்கிறது. பிறகு மீதியுள்ள அந்த கரைசலையும் நம்ம இப்படி வடித்து ஊற்றிக்கணும். ஏன்னா கொள்ளு ரசம்தான், கொள்ளு தண்ணி தான் ஊற்றிருக்கிறோம். அதனால் நம்ம கையில் போட்டு வச்சாவே போதும். தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு நான் உப்பு போடுறேன். நொரக்கட்டி ஒ ஒரே கொதி தான் வரணும். நொரக்கட்டின உடனேயே நம்ம வந்து இந்த கொத்தமல்லி கொஞ்சம் சின்னதாக வெட்டி போட்டாக்க இப்போ ரசம் ஆயிடுச்சுங்க. அவ்வளவுதான், நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். ஆ ரசத்துக்கு வந்து லாஸ்ட்டாக பெருங்காயத்தூள் போடணும். ரா முதலே போடக்கூடாது பெருங்காயத்தூள். போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ கொள்ளு பருப்பு ரசம் சாதம் எல்லாம் ஆயிடுச்சு. இப்போ இப்போ சாப்பிட்றதுக்கு சாப்பாடு போடுறேன்.
போதும் போதும்.
ம்
ஒரு கரண்டி போதும்.
ஆ கொள்ளு பருப்பு
ம். கடைஞ்சி கொடுத்துரு அப்படியே.
ஆ சென்னைங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இப்போ கொள்ளு பருப்பு சாப்பாடு சாப்பாடு ஆயிடுச்சு. சாப்பிடுங்க. ஆ இப்போ அதுலேயே ரசமும் கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்டுக்குவோம்.
ம். டேஸ்ட்டாக இருக்குது கொல்லப்பருப்பு.
டேஸ்ட்டாக இருக்கு.
ஆ,
ஆ இப்போ ரசம் பாருங்க,
நல்லா இருக்குது.
நல்லா வந்திருக்கு.
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி.
கொள்ளு பருப்பு ரசம் இது சாப்பிட்டோம்னா உடம்பு ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா பலமாக இருக்கும். குண்டாக இருந்தால் கூட நல்லா சன்னமாயிருவாங்க.
ஒல்லி ஆயிடுவாங்க.
இந்தாங்க. ம் கைப்பிடி. ஆ வாயில் போட்டுக்க. இந்த ரசத்துலேயே சேர்த்து நம்ம பிணைஞ்சோம்னா ரெண்டும் சேர்த்து இந்த கலவை ரொம்ப நல்லாயிருக்கும். ஆ இதே மாதிரி கொள்ளு பருப்பு ரசம் போட்டு செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
ம்.